எதுவா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ரெகுலர்.
ஓகே ஓகே காப்பாத்தலாம். என்னப்பா
ஆட்டம் பார்க்க வந்திருக்கும் அனைவருக்கும்
இதே பாடுற இன்னமும் பாடுறாங்க பொழுது.
ஆமா, இந்த பாட்டு கேட்டா எங்கள் கதை மணக்கும்.
இந்த அம்மா எப்ப தண்ணி கேட்டாங்க?
இரு இரு, வருது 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 வருது.
ஆட்டம் பார்க்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
என்ன பண்றான் அவன்?
பண்ண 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 பாத்துக்கலாம் அவங்கள.
ஆமா, இந்த பாட்டு கேட்டா எங்கள் கதை
ஆ இரு, தண்ணிக்குதா?
இன்னும் சபரி உள்ள போனான், என்ன தான் பண்றான்? அது கூத்தாடுறவங்களுக்கு அதுவா? பாஞ்சேனா குடி. எவ்வளவு நேரமா கேட்டுங்கிறாங்க அங்க. இந்த குடி.
கதையை ரசிக்க வந்திருக்கும்
ஹலோ
அப்ப அந்த கேன் எதுக்கு வச்சுக்கிறாங்க? அங்க தண்ணி எதுக்கு வச்சுக்கிறாங்க?
அது அவங்க
அவங்க
ஏண்டி, எதுவும் பாட்டுங்க இது அட்டுங்க மைக்ல
ஏங்க அதை போய் எடுத்துன்னு போங்க. நான் குடிக்கிறேன்டா.
இரு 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 இரு.
எத்தனை நடிகர் வந்து ஆடி பாராட்டும், அவர்களுக்கு எங்களுக்கும் வித்தியாசம். எத்தனை நடிகர் வந்து ஆடி பாராட்டும், அவர்களுக்கு எங்களுக்கும் வித்தியாசம். சைலண்ட். எங்க ஊரை விட்டு உங்க ஊர்ல வந்திருக்கிறோம். ஆகையாலே விட்டு வரை அமைதியா நாடகம் பார்த்தீங்கன்னா நாடகம் நல்லா இருக்கும்.
ஏ பாத்து
என் வெத்தலை பார்க்க மின்னுவோட ஏன் பேசி கிடக்குறேன்? எதுக்கு ஒரு நாலு வேற
சொம்பு அதை அவங்களாட தான் கொடுத்துக்கிறேன்.
இதே மாதிரி ஐயோ கத்திக்காந்தீங்கன்னா அரக்கா கொளுத்தா பறக்கிற வச்சு தள்ளிட்டு போயினே இருப்பேன் நான். மோசமான ஆளு. ஓடுறா வேலை பேரு எழுக்கிறீங்களே இங்கே வந்துக்கிறேன். நல்லா நீட்டி காலை மாட்டி போறேன். ஆறாரே போச்சுலாரா நகராரே போச்சுலாரா
அம்மா, தண்ணி கேட்டாங்களா அவங்களாட கொடுத்துக்கிறேன்.
ஆறாரே போச்சுலாரா நகராரே போச்சுலாரா.
ரவி சொம்பு சொம்பு.
ஹை ஹை ஹை.
ஆ
இவ்வளவு அழகா வெளிச்சமா இருக்கு, அழகா இருக்குது, கண் தெரியல, நேரம் வந்து மாதிரி பார்த்த இடத்துல பணமருமே.
நீ ஒதுக்கி பாத்திர ஒத்தி மாருமே.
யாரு ஒத்தி மரம்?
நான் தான் சுத்துல கோண கோணையா வரேன், ஆளு மேல மாத்திர.
அவசரத்துல வரனேன்னு சொல்லு.
ஆ ஐயா இங்க டம்முன்னு அங்க டும்முன்னு.
டம்மமில்லை டும்மமில்லை.
ஆமா
இதே தாய்கிராமத்தில் இன்றைக்கு சீர்சமா அது வந்து ருக்மணின்னு சொல்லத்தக்க தாயார்
ஆ ஆமா
ஸ்ரேயாஸ் தண்ணி குடி.
இருந்த வேலை செய்வேன்.
ஆ
அறிவாளியா இருக்கணும் என்ன விட.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
அறிவாளியா?
என்ன இவரு கேள்வி கேட்டா?
சரி, மூணு கேள்வி கேட்கிறேன், கரெக்டா பதில் சொல்லு.
ஆ
நான் வேற வேலைக்கு.
கேளு, முப்பது கேள்வி கேளு.
ஆ
ஏய், முப்பது கேள்வி கேளுறோம். முப்பது கேள்வி கேளு.
முப்பது கேள்வி. ஃபர்ஸ்ட் கேள்வி, ஃபர்ஸ்ட் கேள்வி, ஆ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேள்வி, சாப்பாடு எங்க விற்கும்?
முதல் கேள்வி, ஹோட்டல் விற்கும்.
மரியாதை கட்டுறோம். சாப்பாடு எங்க விற்கும்?
ஹோட்டல் விற்கும்.
ஏய் ஆ தள்ளு ரேட் யார் இருப்பாங்க?
தள்ளு வண்டியில ரோட்டு ஓரமாக விற்கும்.
ரேட் யாரா? சாப்பாடு எங்க விற்கும்?
தெரியாது தெரியாது.
சாப்பாடு எங்க விற்கும்? ஹோட்டல்ல விற்கும், தள்ளு வண்டிக்கு தள்ளு. Question number two,
இரண்டாவது கேள்வி,
கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
முந்திரி பழம்.
ஆ அது வெளியே இருக்கு கொட்டை.
மாம்பழம். பழம் பழம் பழம்.
ஏய் இவ்வளோ பெரிய கொட்டை கொட்டை பணமா இதுல?
ஆ வாழைப்பழம்.
அதுல கூட கொட்டைக்குது.
ஆ
கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
ஹோட்டல் பழம்
மியூசிக் வாசிக்கிறாரு இப்பதான் இளையராஜா தம்பி. என்னதான் பண்ற?
தெரியல தெரியல.
கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
ஆ
அண்ணாச்சி பழம்.
வீடியோ நீ வேற குறுக்கு குறுக்க
அதுல கொண்டதாரம் கொட்டை இருக்காது. கொட்டை இல்லாத பழம் அண்ணாச்சி பழம். லாஸ்ட் கொஸ்டின் ஐயா, செடி கிடையாது,
இவன் இதெல்லாம் சொல்லி கிடப்பான்.
கிடையாது கிடையாது கிடையாது.
மரம் கிடையாது, கொடி கிடையாது, தண்ணி ஊத்துனா பூக்குற பூ என்ன பூ?
என்னது?
செடி கிடையாது, மரம் கிடையாது, கொடி கிடையாது, தண்ணி ஊத்துனா பூக்குற பூ என்ன பூ?
கிடையாது கிடையாது. சம்பிங் சாமந்தி பூ மரம். ஐயோ
செடி அது மரமா?
பள்ளி கொடி.
சிரிப்பு தான்.
தண்ணி ஊத்துனா சிரிப்பு உனக்கு
தண்ணி ஊத்துனா அதுவாமா?
சிரிப்ப. நல்ல வேலை பருப்புன்னு அதை போட்டிய.
தெரியல தெரியல.
செடி கிடையாது, மரம் கிடையாது, கொடி கிடையாது, தண்ணி ஊத்துனா பூக்குற பூ ஷாம்பு.
கிடையாது கிடையாது கிடையாது.
இதெல்லாம் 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 கரெக்ட். இது இதெல்லாம்
தண்ணி ஊத்தி தேய்ச்சி பூத்து போன பக்கம் போகணும்.
தண்ணி ஊத்துனா தான் பூக்கும் சொன்ன மாதிரி.
இல்லைன்னா பூக்காது. அது பூக்காது. இரு, பறக்கணும்.
நான் ஒரு முட்டாளுங்க.
அது கிடையாது. ஆசீர்வாதம். யார் வர்றது?
மேகலத்தை ஆளுடைய மேகராஜ சபநாடி வர போகிறார்.
ஆ
தக்கமரது கால் பிரிந்தார் கொடுப்பார் சன்மானம்.
சன்மானம் நான் ஏன் கட்டுறேன்?
நிர்வாகத்துல பாதி கட்டு.
பதிலே சொல்ல, நீ தான் கட்டணும்.
போகாலத்துல பென்ஷன்.
அப்ப பொண்டாட்டிக்கு பிஎஃப் தருவீங்களா?
ஆயிரம் ரூபாய்.
கவர்மெண்ட்லயும் கடிக்கிறாங்க, நீங்க எங்க நீட்டு போட்டு பாருங்க. கேளுங்க சபையில முந்தி முதலாக மேகலோகத்தை ஆளக்கூடிய மேகராஜன் சபைனா அடிவரதம் காண்க. வாரு, வாருங்க. வாரு, வாருங்க. வாரு, வாருங்க.